வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நேற்றுலேருந்து ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. என்ன வீடியோ அப்படின்னா, நம்மளுடைய இண்டிபெண்டன்ஸ் டேயை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில், பள்ளிகளில், பல இடங்களில் தேசிய கொடி வந்து ஏற்றப்பட்டிருக்கும் பார்த்தீங்களா? அப்படி கேரளாவில் ஒரு இடத்துல தேசிய கொடியை வந்து ஏற்றும் போது தேசிய கொடி டாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டக் ஆயிருச்சு. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துல இருந்து ஒரு பறவை வந்து பறந்து வந்து தேசிய கொடியை வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வந்து ஸ்டக் ஆகிருக்கு பார்த்தீங்களா? அதில் வந்து இன்வால்வ் ஆகி அந்த தேசிய கொடியை வந்து விரிய வைக்கிறதுல இன்வால்வ் ஆகிருக்கு ஒரு பறவை. தேசிய கொடி வந்து விரிஞ்சு மலர்கள் கீழே விழுந்தோடனே அந்த பறவை வந்து பறந்து போயிருக்கு. அந்த வீடியோ வந்து சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒரு டிபேட்டு. ஆவின் இருக்காங்க பார்த்தீங்களா? ஆவின் வந்து அவங்களுடைய பால் பாக்கெட்டில் சுதந்திர தினம், குடியரசு தினம், தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், கிறிஸ்துமஸ் இந்த நிகழ்வப்ப பால் பாக்கெட்டில் வந்து வாழ்த்து சொல்லி வந்து அந்த பால் பாக்கெட்டில் வந்து சில பதிவுகள் வந்து இருக்கும். ஓகே, பல வருடங்களாக இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிருக்காங்க ஆவின். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஆவினுடைய அந்த பால் பாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, பால் பாக்கெட்டில் சுதந்திர தின வாழ்த்துக்கள் வந்து இடம்பெறலை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. போன வருஷமே பார்த்தீங்க அப்படின்னா ஆவினுடைய பால் பாக்கெட்டில் இண்டிபெண்டன்ஸ் டே விஷஸ் வந்து சொல்லப்படலை. அப்போவே பெரிய ஒரு எதிர்ப்பு வந்துச்சு. ஏன் வந்து இப்படி பண்ணுறீங்க, காலம் காலமாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம், இதை எதுக்காக வந்து தவிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நிறைய எதிர்ப்பு குரல்கள் வந்துச்சு. சரி, இந்த வருஷம் சரி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த வருஷமும் ஆவினுடைய பால் பாக்கெட்டில் சுதந்திர தின வாழ்த்துக்கள் இடம்பெறலை அப்படிங்கிற ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இது டாபிக் நம்பர் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா வந்து பயணம் மேற்கொள்ள போறாரா? எப்ப? வர 27ஆம் தேதி அமெரிக்கா வந்து பயணம் மேற்கொள்ள போறாரு. சரி, போறதுக்கு முன்பாக துறை ரீதியாக, கட்சி ரீதியாக நிறைய ஆலோசனைகளை வந்து வழங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்து நேற்று பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து நடந்திருக்கு. இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் ஒரு எச்சரிக்கை விட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, திமுகவுடைய கவுன்சிலர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க யாராவது தவறு செஞ்சா அவங்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்திருந்தாரு. இந்த எச்சரிக்கைக்கான பின்னணி என்ன தெரியுமா? சமீபத்தில் நெல்லையில மேயர் எலெக்ஷன் நடந்துச்சுல, அப்ப திமுக வந்து ஒருத்தரை வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. எல்லா திமுக கவுன்சிலர்களும் திமுக நிறுத்தின வேட்பாளருக்கு ஓட்டு போடாம நிறைய பேர் ஆப்போசிட்ல நின்னவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. திமுகவுடைய கவுன்சிலர்கள் நிறைய பேர் ஆப்போசிட்ல நின்னவங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா? இந்த செய்தி திமுக தலைமைக்கு போய் பயங்கர ஒரு டென்ஷன் ஆயிட்டார் ஸ்டாலின். ஸோ அதன் எதிரொலியாக தான் திமுக கவுன்சிலர் யாராவது தவறு செஞ்சீங்க அப்படின்னா அவங்களுடைய பதவி வந்து பறிக்கப்படும், கட்சி என்ன முடிவு எடுக்குதோ அதை வந்து ஒத்து போகணும் கவுன்சிலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் வந்து கொடுத்திருக்காரு. இதுல இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இப்படி ஒரு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே இன்னொரு பகுதியில் திமுகவுடைய பேரூராட்சி தலைவருக்கு எதிராக ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர், அவருக்கு எதிராக 10க்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. திமுகவுடைய கவுன்சிலர்கள் நிறைய பேர் போராட்டம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் வந்து கட்சி சொல்றதை வந்து கேட்கணும், தப்பு செஞ்சா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஸ்டாலின் அலர்ட் கொடுக்குறாரு. அதே நாளில் இன்னொரு இடத்துல திமுகவுடைய பேரூராட்சி தலைவருக்கு எதிராக திமுக கவுன்சிலர்கள் போராட்டத்தில் வந்து களமிறங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய ஒரு டிபேட்டான டாப்பிக்காக நேற்று வந்து மாறுனுச்சு. இது டாபிக் நம்பர் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, INDIA TODAY இருக்காங்க பார்த்தீங்களா? INDIA TODAY வந்து ஒரு நேர்காணல் எடுத்திருக்காங்க. யார் கூடனா IMF international monetary ஃபண்டுடைய டெபுட்டி எம்டியாக இருக்கக்கூடிய கீதா கோபிநாத் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வந்து நேர்காணல் எடுத்திருக்காங்க INDIA TODAY. இந்த நேர்காணலில் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி, மற்ற உலக நாடுகளுடைய அந்த பொருளாதார வளர்ச்சி, இதை பற்றி கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஆல்ரெடியே IMF என்ன சொன்னாங்க அப்படின்னா, மற்ற உலக நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய அந்த எக்கானமிக் growth தான் டாப்ல இருக்கு, நம்பர் 1 பொசிஷன்ல இந்தியாவுடைய எக்கானமிக் growth தான் இருக்கு அப்படின்னு ஆல்ரெடி IMF சொல்லியிருந்தாங்க. இப்போ கீதா கோபிநாத் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, IMF project பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா ஒரு டார்கெட்டு, இந்த வருஷத்துக்குள்ள இவ்வளவு டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படின்னு IMF வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருப்பாங்களே, அதை விட அதிகமாக இந்தியா நல்லா செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு IMF உடைய டெபுட்டி MD Geetha Gopinath அவர்கள் INDIA TODAY நேர்காணலில் வந்து கருத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோவை பாஜகவினர் வந்து ஷேர் பண்ணி IMF உடைய ஹெட்டு சொல்றாங்க, கேட்டுக்கோங்க, மோடியுடைய இந்த ஆட்சியில இந்தியாவுடைய பொருளாதாரம் எவ்வளவு வேகமாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, கேட்டுக்கோங்க அப்படின்னு இப்போ இந்த வீடியோவை ஷேர் பண்ணி INDI கூட்டணிக்கு செக் வைக்கிறாங்க பாஜக. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.